நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து செஞ்சியில் நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டம். விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் ஒன்றிய அரசுக்கு எதிரான கண்டன பொதுக்கூட்டம் செஞ்சி சட்டமன்ற தொகுதி செஞ்சி திருவண்ணாமலை சாலை கலைஞர் திடலில் நேற்று இரவு நடைபெற்றது. கூட்டத்திற்கு செஞ்சி கிழக்கு ஒன்றிய செயலாளரும் செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான், தலைமை பேச்சாளர்கள் ஈரோடு இறைவன், ஆலந்தூர் மலர்மன்னன் ஆகியோர் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன உரை நிகழ்த்தினர். கூட்டத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ பேசுகையில், தமிழ்நாட்டில் திராவிடம் ஆனால் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களுக்கு பல்வேறு எண்ணற்ற திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்தியாவை ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் அனைத்து துறைகளிலும் பல்வேறு வளர்ச்சிகள் அடைந்து வருகிறது. குறிப்பாக பெண்கள் நலன் சார்ந்த திட்டங்களை முதலமைச்சர் செய்து வந்து கொண்டிருக்கிறார். இது போன்ற திட்டங்களை ஒன்றிய பாஜக அரசால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அந்த வகையில் தமிழ்நாட்டுக்கு செலுத்த வேண்டிய ஜிஎஸ்டி வரியை வழங்காமலும், மும்மொழிக் கொள்கை ஏற்றால்தான் கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்குவோம் என்றும், மும்மொழிக் கொள்கை மூலம் தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்க ஒன்றிய பாஜக அரசு முயற்சி செய்து வருகிறது. மேலும் நாடாளுமன்ற தொகுதிகளையும் குறைக்கும் நடவடிக்கையை ஒன்றிய பாஜக அரசு மேற்கொண்டு வருகிறது. முன்னதாக மும்மொழிக் கொள்கை மூலம் தமிழ்நாட்டில் இந்தி திணிக்க முயற்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற உறுதிமொழியை ஆயிரக்கணக்கான பொதுமக்களுடன் திமுக நிர்வாகிகள் ஏற்றுக்கொண்டனர். கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் மாசிலாமணி, செந்தமிழ் செல்வன், மேல்மலையனூர் ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன், மாநில தீர்மானக்குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், மாவட்ட துணை செயலாளர்கள் செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மொய்தியார் அலி மஸ்தான், திமுக நிர்வாகிகள், கட்சி மூத்த முன்னோடிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராஜாமணி.